ஜெய் வாராகி. நீ ஒரு மிக பெரிய விஷயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் அந்த விஷயமானது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியது. நீ இந்த செயல் செய்தால் இப்பொழுது இருக்கும் நிலை மாறி முன்னேறுவாய் என்ற எண்ணத்தோடு நீ செயல்படுகிறாய். சந்தோஷம். இந்த வாராகியின் ஆசீர்வாதமும் உண்டு உனக்கு. நீ இந்த வாராகியை நினைத்து தான் ஆரம்பித்திருக்கிறாய். உனக்கு நல்ல நேரம்தான். நீ இந்த செயலை கட்டாயமாக செய். உனது வாழ்க்கை முன்னேறும். நீ எந்த செயலை செய்தால் நம் வாழ்க்கை எப்படி மாறும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ அந்த செயலானது உனக்கு நல்ல முறையில் அமையும். நீ எடுத்த காரியமானது மிகவும் நல்ல செயலாக இருக்கும், நல்ல ஜெயமாகும். உனக்கு இதுதான் தக்க தருணம் நீ முன்னேறுவதற்கு. நல்ல நேரத்தில் உனக்கு யோசனையும் தோன்றியிருக்கிறது. இப்படி ஒரு யோசனை இத்தனை நாட்களாக உனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் இப்பொழுதுதான் உனக்கு நல்ல நேரம் வந்திருக்கிறது. அப் அதனால்தான் நல்ல செயல்களுக்குள் உன்னை இறக்குவதற்காக அந்த இறைவன் உன்னை நல்ல முடிவு எடுக்க வைத்திருக்கிறான். நீ புரிந்து கொள். இனி வரும் காலங்கள் உனக்கு நல்ல நாட்களாகவே அமையும். அதனால் இந்த செயலானது உன் வாழ்க்கையில் மிக நல்ல நேரங்களையும் நல்ல காலங்களையும் உனக்கு நல்ல இடத்தையும் அமைத்து கொடுக்கும். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ நினைப்பது போல் உன் வாழ்க்கை மிக உயரமானதாக இருக்கும். சில நிறைய மாற்றங்கள், ஏனென்றால் நல்ல மாற்றங்களை நீ எதிர்பார்க்கிறாய். அது நிச்சயமாகவே உனக்கு நடக்கும். அந்த நல்ல மாற்றங்களானது உன் வாழ்க்கையை ஒரு பலமான நம்பிக்கை உள்ள வாழ்க்கையாக அமைத்து தரும். நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் வாழ்க்கை அமையும். நீ என்னென்ன கனவுகளை கண்டாயோ அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேற முழுமையான மனதுடன் முயற்சி செய். உன்னால் முடியும்னு நம்பு. வெற்றி உன்னை வந்தடையும். இந்த வாராகி ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. இனிதாக நடைபெறும். உன்னுடைய வாழ்க்கையானது நல்ல காலத்திற்குள் செல்கிறது. அதனால் நீ இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த செயலானது நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கை உயரமான வாழ்க்கையாகவும் வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் நாம் காண வேண்டும். இப்படியே இருந்துவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையும் வளமாக அமைய வேண்டும். மற்றவர்கள் கையில் இருக்கும் பணத்தை பார்த்து நாம் ஏங்கக்கூடாது. நம் கையிலும் பணம் புரள வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த முடிவானது மிக அழகானது. நல்ல யோசனை. உன்னுடைய யோசனை சிறப்பாக அமைய இந்த வாராகி வாழ்த்துகிறேன். உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது எது என்பதனை நீ நினைத்து செயல்பட்டிருக்கிறாய். ஆனால் ஒன்று, நீ எந்த சூழ்நிலையிலும் யாரை நம்பியும் இந்த செயலில் இறங்கி விடாதே. எப்பொழுது எப்படி தைரியமாக ஒரு செயலை செய்ய போனாயோ அந்த செயல் உனக்கு வெற்றி தருமா தராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த நிலை மாறி இப்பொழுது உனக்கே புரிய ஆரம்பித்து விட்டது. நாம் முன்னேறதான் போகிறோம், அந்த வாழ்க்கை நமக்கு நல்ல விதமான வாழ்க்கையாக தான் அமையும் என்று உனக்கே புரிய ஆரம்பித்து விட்டது. பிறகு ஏன் அமைதியாக இருக்கிறாய்? தொடர்ந்து செயல்பட ஆரம்பித்து விடு. உனது செயலானது தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், வலிமை நிறைந்ததாக இருக்க வேண்டும், உறுதியானதாக இருக்க வேண்டும், ஒரே செயலாக இருக்க வேண்டும். ஒரு செயலை செய்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு செயலில் செய் அப்படி என்று யாராவது சொன்னால் இந்த நிலையிலிருந்து மாறக்கூடாது. இப்படி ஒரு கால் அப்படி ஒரு கால் வைத்து எந்த வேதனையையும் அனுபவித்து விடக்கூடாது. உன்னுடைய செயலானது ஒரே நிலையான அமைதியான அந்த யோசனையாகவே இருக்க வேண்டும். அப்படி நீ செய்யும் பொழுது உன் வாழ்க்கை மிகவும் முக்கியமான நேரத்தில் உன் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்த்த நேரங்கள் இதுதான். அந்த எதிர்பார்த்த நேரங்கள் மிக அழகானதாக உனக்கு அமையும். நீ காத்து கொண்டிரு, உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு வளமான வாழ்க்கையை அமைத்து தருவேன். உன் வாழ்க்கைக்கு எது வேண்டுமோ அதை என்னிடம் வந்து சொல். உனக்கு நான் சிறிது சிறிதாக அனைத்தையும் தந்து விடுவேன். ஏனென்றால் நீ சாதாரணமாக கேட்கவில்லை, ஏதோ சோம்பேறித்தனமாகவும் கேட்கவில்லை. நீ உழைக்கிறாய், கேட்கிறாய். அதனால் இந்த வாராகி தாராளமாக அள்ளித்தருவேன். ஏனென்றால் உழைப்பவர் பக்கம்தான் இந்த வாராகி இருப்பாள். அதனால் உன் வாழ்க்கை முழுவதும் அனைத்தையுமே அள்ளித்தர இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக தந்து உன் கைகளை பிடித்து வலம் வந்து கொண்டு உன்னை உன் என்னுடைய பக்தராக நான் ஏற்றதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உன் வாழ்க்கையை வளமானதாக்குவேன். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கைக்கு எந்த தீங்கும் வராமல் உன்னை காப்பாற்றுவேன். அந்த நாள் நல்ல நாளாக அமைய உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமாக நம்பி இந்த செயலில் இறங்கு. உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் இந்த வாராகி தருவேன். என்றுமே உனக்கு இந்த துணை இருந்து காப்பாற்றுவேன். அதை என்றும் மறந்து விடாதே. உன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றியடையும். நீ தைரியமாக செயல்படு. உனக்கு அனைத்துமாக இந்த வாராகி இருந்து காப்பாற்றுவேன். உன்னை காப்பது இந்த வாராகியின் கடமையாகவே எடுத்துக்கொண்டுள்ளேன். பிறகு நீ ஏன் கவலைப்படுகிறாய்? தைரியமாக அந்த செயலை செய். உனக்கு நல்லது நடக்கும். நல்லது நடக்கும் நேரத்தில்தான் நீ அந்த யோசனையையும் வைத்திருக்கிறாய். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமானதாக அமைத்து உனக்கான நல்ல யோசனைகளை வாராகி தருவேன்.
ஏன் உன் மூளையாகவே இந்த வாராகி செயல்பட ஆரம்பித்து விடுவேன். அப்பொழுது உனது முன்னேற்றம் படிப்படியாக அமைந்து உன் வாழ்க்கையின் நிலையே மாறி உன்னுடைய எதிர்காலம் மிகவும் பிரகாசமானதாக இருக்கும். யாரும் எதிர்பார்க்காதது போல் நல்ல முறையில் இருக்கும். உன்னுடைய உறவினர்கள் உன்னை பார்த்து பெருமைப்படுவார்கள். சிறப்பாக அமையும். நீ நினைக்கும் அந்த நாட்கள் மிக விரைவிலேயே உனக்கு உன் அருகில் வந்துவிடும். உனக்கான நல்ல காலம் நிச்சயமாக நான் தருவேன். அந்த நல்ல நாளும் நல்ல நேரமும் உனக்கு ஒரு நல்ல சுப சகுனத்தோடு தான் நடக்கும். அது நல்ல நாட்களாக பார்த்து அமையும். நீ வருத்தப்படாமல் சந்தோஷமாக நீ உன்னுடைய செயலில் இறங்கி நீ வெற்றி பெறும் நிலைக்கு வா. அந்த நேரத்தில் உனக்கான அனைத்தையுமே தருவதற்கு நான் இருக்கிறேன். எந்த ஏக்கங்களும் இல்லாமல், எந்த சோகங்களும் இல்லாமல், எந்த சோர்வுகளையும் உன்னுள் அடக்கிக் கொள்ளாமல் நீ நீயாக இருந்து செயல்படு. உனக்கு அனைத்துமே இந்த வாராகி தருவேன். உனக்கு தருவதற்காகவே இந்த தாய் இருக்கிறாள். பிறகு ஏன் வருத்தப்பட்டு அமைதி இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் வந்து கேட்டுவிட்டால் அடுத்த நொடியே உனக்கு தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் அப்படி ஒரு நேரம் உனக்கு ஓடுகிறது. அந்த நேர நேரத்தில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொண்டு உன் வாழ்க்கையை வளமானதாக்கிக் கொள். அப்படிதான் செய்தால்தான் பிறகு நீ எந்த வருத்தமும் படாமல் உன்னுடைய செல்வ செழிப்பை தக்க வைத்து கொள்ள முடியும். உனக்கான நேரம் இது. அமைதியாக செயல்பட்டு நல்ல சிந்தனையுடன் நல்ல அமைதியாக பொறுமையுடனும் செயல்பட்டு அனைத்தையும் பொக்கிஷமாக பத்திரமாக காத்து வைத்துக்கொள். எந்த நேரத்திலும் உனக்கு தேவைப்படும். அனைத்தையும் நான் இப்பொழுதே தந்து விடுவேன். எப்பொழுது என்ன தேவையோ அதற்கு இப்பொழுதே உனக்கு சரியான சேமிப்பாக அமையும். அதனால் நீ கவலைப்படாமல் நல்ல சிந்தனையுடன் மிக சிந்தித்து யோசனை செயல்பட்டு இந்த பொருளாதாரத்தை காத்துக்கொள். உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நல்ல நேரத்திற்காக காத்திருந்த உனக்கு இந்தோ நல்ல நேரம் வந்துவிட்டது. எடுத்துக்கொள். உன் இந்த வாராகியின் ஆசீர்வாதத்துடன் இந்த நல்ல நேரத்தை அனுபவி. உனக்கு நிச்சயம் நல்ல வாழ்க்கை அமையும். ஜெய் வாராகி.